உறவுகளை, சமீப காலமாகச் சிலர் நம் முன்னோர்களை அவர்கள் முன்னோர்கள் என்றும் நம் பட்டங்களை திருடிக் கொண்டும் பொதுவெளியில் பேசி திரிந்து கொண்டும் திரிகிறார்கள். வந்த வழி தெரியாதவனுக்கு போற வழி புரியாது என்பார்கள். நமது வரலாறு என்பது நாம் வந்த வழி. நம் வந்த வழியை நமது தலைமுறைக்கு கற்றுக் கொடுப்பது மிகவும் அவசியமாக ஒன்றாகிவிட்டது. சேதுபதி பட்டம் தாங்கிய கள்ளர் குல அம்பலகாரர்கள். நெடுங்குளம் நாட்டு ஆலங்குளமான பெரியகுளத்தை சேர்ந்த சேடப்பட்டி அம்பலகாரர் மண்டபம். கள்ளவாய்த்த பெருமானை என்ற கள்ளமுத்தையாவின் அருளாசியோடு இன்று களத்தில் தன்னரசு ஆரூர் வட்டகை நாட்டு விக்னேஷ் அம்பலம். தாலிக்கு வேலி தளர்ந்தவர் தாபரம் அஞ்சனம் காக்கும் அடைக்கலங்காத்தான் செங்காவி கொடியுடையோன் காவி குடையுடையோன் காவி சிவிகையுடையோன் அரவணியனார் ரகத்தில் வேர்வை கரமது வாங்கி சங்கு சேர்ப்படை வெண் தாமரையுடன் துலங்க இவர் சுரூபமாய் வந்த வரிகள் மிகத் தோன்றி இளம் மிக முகிலனும் கச்சியர் நகரி காவலராகிய காவலர் ஈட்டிக்கு மாலை எதிர்த்தே இட்டவர் மட்டில்லாச் சேனையை சோட்டையால் வென்றவர் வேலமும் பரிய மிகுந்திட முன்னால் சோழனை என்று துலங்க கட்டி முறைப்பாடு வெட்டி முறிய குத்தி பிற்பாடு வெட்டி பேர்பாடிய தராசுரவனை எதிரம் படையற வெட்டும் தரவெட்டியுமுள்ள சகாய வீரர் வெள்ளை குடைக்கும் வெண் தாமரைக்கும் கள்ளவே வாய்த்த பெருமான் வாலி வாலி வையகம் வாலி ஓலிகாலம் உகந்திட வாலியே என்ற கலியுக சகாப்தம். காடு வெட்டி கரையமைத்து நாடு கட்டி ஆண்ட கள்ளர் குல அம்பலகாரர்கள். பதினான்கு தன்னரசு கள்ளர் நாடுகள். கிபி பத்தாம் நூற்றாண்டு ஆரம்பித்து இருபதாம் நூற்றாண்டு வரையில் எண்ணற்ற ஆவண ஆதாரங்கள் கள்ளர் குல அம்பலகாரர்களுக்கு. பெரிய அம்பலகாரர், பேரம்பலம் ராஜராஜ சோழன், கள்ளர் அம்பலத்தேவன், அம்பலம் கான் என்ற எண்ணற்ற கல்வெட்டுகளும் பிரிட்டிஷாரால் கைப்பட எழுதிய கள்ளர்ஸ் ஆஃப் அம்பலகாரர் என்ற ஆவண ஆதாரங்களும் கொட்டி கிடக்கின்றன. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் பணிபுரிந்த எண்ணற்ற கள்ளர்குல அம்பலகாரர்களின் பதிவுகள் கொட்டி கிடக்கின்றன. இவை அனைத்தையும் நம் தலைமுறைகளுக்கு கடத்துவது நம் கடமை அல்லவா? நாம் நம் வரலாறை கற்பிக்கவில்லை என்றால் பல தெருக்களில் மூலைகளில் நின்று கொண்டு நம்ம நம்மளுடைய வரலாற்றை அவர்களுடைய வரலாற்றை என்று பேசி அசிங்கப்பட்டு செல்கிறார்கள். முகலாயர் படையெடுப்பில் சேது சீமையை விட்டு வெளியேறிய கள்ளர்குல அம்பலகாரர்கள் மேல்மங்கலம், சேடப்பட்டி, தாமரைக்குளம், கள்ளிப்பட்டியில் இன்றும் பாரம்பரியம் காத்து பண்பாடு காக்கும் கள்ளர்குல அம்பலகாரர்களாக கள்ளமுத்தையாவின் அருளாசியோடு செம்மையாக வாழ்ந்து வருகிறார்கள்.
வணக்கம். நான் சிவகங்கை சீமை தன்னரசு ஆரூர் வட்டய நாட்டிலிருந்து விக்னேஷ் அம்பலம் என்னோட பேர் வந்திருக்கேன். நம்மளுடைய நாலூர் நாட்டு சேடப்பட்டி அம்பலகாரர் மண்டபத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறக்காண்டி வந்திருக்கேன். உங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த மண்டபத்தை பற்றியும் நம்மளுடைய நாட்டு கட்டமைப்பை பற்றியும் நம்மளுடைய பாரம்பரியம் பற்றியும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு நல்லாயிருக்கும்.
வணக்கங்க. என் பேர் வந்து கௌஸ்மலன். நாங்கள் அங்கே நாலூர்னு சொல்லிட்டு நா நாட்டுக்கூட்ட முறையில் வந்து நாங்கள் வந்து கல்லுப்பட்டியை சேர்ந்தவங்க. இது எங்களோட புராதனமாக இருந்த முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எங்களோட செப்பு பட்டயம். நாலு ஊருக்கும் ஒரு ஒரு அம்பலாறு, அதுக்கடுத்து நாலு ஊருக்கு மெயினான அம்பலாறு, நாலு ஊருக்கும் சேர்ந்த அம்பலாறு வந்து இந்த சேட் சேடப்பட்டி. இந்த கோயில் இது இந்த நாலு ஊருக்கும் பொதுவான கோயில் இந்த கோயில். நாலூரோட காவல் தெய்வம் வந்து மேல்மங்கலத்தில் வந்து கள்ளமுத்தையான்னு சொல்லிட்டு நாங்கள் கும்பிட்றோம். எங்கிட்ட இருக்க பழக்க வழக்க முறைகள் கேட்டிங்கனாக்கா எந்த ஒரு நல்லது கெட்டதையும் வந்து எங்களோட அம்பலாரை வச்சுட்டு நாங்கள் முடிவு பண்ணுவோம், தீர்மானம் பண்ணுவோம். எந்த விசேஷங்கள் வந்து நாங்கள் மற்றவங்கள மாதிரி யாரையும் கூப்பிட மாட்டோம். வெளியே போல அம்பலாரை வச்சுட்டு நாங்கள் திருமணங்கள், எங்களோட நிகழ்ச்சி நல்லது கெட்டது பூராமே நடத்திக்கிடுவோம்.
அது போக அம்பலார் வந்து சொல்லி எடுக்கிற முடிவு தான் இறுதியானது உறுதியானது நாங்கள் இது வரைக்கும் முடிவு பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த செப்பு பட்டயம் வந்து தொல்லியல் துறைக்கு வந்து கொடுத்தோம். இதில் என்ன போட்டிருக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை படிச்சுட்டு அதுக்கு சம்மந்தமான பிரதி எங்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஓகே. இந்த செப்பு பட்டயம் வந்து சேதுபதியோட சிறப்பு சொல்லி கள்ள கள்ள வாய்த்த பெருமானேன்னு சொல்லிட்டு உங்களுடைய வழித்தோன்றர்களை சிறப்பாக அந்த செப்பு பட்டயத்தை வந்து அம்பலகாரோட புகழ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த செப்பு பட்டயத்தையும் நம்ம மண்டபத்தையும் ஒரு சிலர் வந்து தவறாக பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது மற்றவங்களோட மற்றவங்களோட தகப்பனாரோட இனிஷியலை நம்ம போட்டுக்கிறோம் தப்பு, நம்மளோட தகப்பனாரோட இனிஷியலை வேறவங்க போட்டுக்கிறோம் தப்பு. நாங்கள் அப்படி போட்டுக்கிற மாட்டோம். எங்களோட அடையாளத்தை வந்து மற்றவங்க போடுறதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து மதுரை மாவட்டம் சேடவெட்டி அப்படின்னு சொல்லி போட்டால் அங்கே வந்து செந்தாமரை குளமோ இல்லை மேல்மங்குளமோ சேடப்பட்டியோ அழகர் நாயக்கம்பட்டியோ கிடையாது.
Okay okay
இப்போ இந்த நாலூர்லையும் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளிப்பட்டின்ற ஊர் நாங்களே வந்து அழகர் நாயக்கம்பட்டியிலேருந்து புலம்பெயர்ந்ததே கள்ளிப்பட்டியின் கிராமம் உருவாயிருக்கோம். ஆனால் முன்னாடி வந்து தாமரைக்குளம் அன்ப அம்பலாறு கட்டுப்பாட்டில் தான் இருந்த ஊர். அப்புறம் ஊருக்கு ரொம்ப பெருசாகும். கள்ளிப்பட்டிக்கும் தனி அம்பலாறு எடுத்து நாங்கள் தனியாக அதை நிர்வாகம் பண்ணுறது, அம்பலாறு தலைமையில் எல்லாமே நடத்திக்கிறோம் வச்சுக்கிறோம்.
okay okay
வேற ஏனைய திருவிழா எல்லாமே நடத்துறது உரமே அவர் சார்ந்தே நடத்துகிறாங்க.
okay. நம்ம அம்பலகாரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டு கட்டமைப்பில் அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து எல்லாருமே இருக்கக்கூடிய கட்டமைப்பு தான் நம்ம கட்டமைப்பு.
கண்டிப்பாக அனைத்து சமூகத்தையும் அனைத்து சமூகத்தையும் இணக்கமாக வாழ்ந்துதான்.
எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும், ஒரு மரியாதைகள் இருக்கும். இதை அரசியலுக்காண்டி யாரும் தவறாக பயன்படுத்திடக்கூடாது, பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை உடைக்கிறதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் நம்மளை உறவுகளை தேடி சிவகங்கையிலேருந்து இவ்வளோ தூரம் வந்தது.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்து இல்லை இவ்வளோ தூரத்துக்கு வந்து தெளிவுபடுத்த வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.
ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கவங்களுக்கு நிறையா புரிதல் இல்லாமல் இருக்குது. நான் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி அதிக பிரச்சனை பேசலாம், ஆனால் புரிதல் இல்லாமல் இருக்குது.
ஓகே.
ஆனால் அந்த செப்பு பட்டயம்ன்றது வந்து புரிய வச்சிரும்.
புரிய வச்சிடும், எல்லாத்துக்கும் புரிய வச்சிரும்.
முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற செப்பு பட்டயம் வந்து பொய் சொல்லாது, தெரியும் தெரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இதன் மூலியமா இதை படித்து நீங்களும் விளக்கம் கொடுக்கணும். இது சம்மந்தமாக எங்களுக்கு தைப்பூசம் டயத்தில் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து நாலூரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறோம்.
கண்டிப்பாக நம்ம உறவுகளை எல்லாரும் மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக.
நீங்களும் வந்து கூப்பிடணும். அண்ணன் சிவன க கலைமணி அம்பலம் வந்த பின்னாடி தான் நிறையா விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவருக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி.
நன்றி.
இது சம்மந்தமாக நீங்கள் நாங்கள் வந்து என்ன முயற்சி பண்ணணும், இல்லை நீங்கள் என்னென்ன உதவி செய்கிறீங்கன்னு சொல்லி இருக்கும்போது
எல்லாரும் எல்லாரோட அனை அனைவரோட ஒற்றுமை தான் நமக்கு தேவை. அனைத்து மக்களையும் அரவணைத்து இருக்கக்கூடிய ஒற்றுமை தான் நமக்கு தேவை.
கண்டிப்பாக ஒத்துழைப்பாக இருந்து வரோம். இங்கே இருக்க பிற சமூகம் கூட நாங்கள் இணக்கமாகத்தான் வாழ்ந்துட்டு வரோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கே போனாலும் எங்களுக்கு இணக்கமாக இருக்கிறதே முக்கியம்.
ஓகே ஓகே.
ஆனால் நம்மளோட அடையாளத்தை வந்து தி திருடும் போது அதை வந்து ஏற்றுக்கிற முடியாது.
அதை விட மாட்டோம். ஆ அதை விட மாட்டோம்.
கண்டிப்பான முறையில் அது விடவே முடியாது.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றி.
இந்த இந்த செப்பு பட்டயத்தில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த செப்பு பட்டயத்தை வந்து எங்களோட தான் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு எல்லா ஆதாரம் எங்கிட்ட இருக்குது.
ஆ
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த செப்பட்டயத்தில் இருக்க பேர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடிய குஞ்சனம்பலம், காரணம்பலம், தம்மானம்பலம்ங்கிற இருக்கவங்க பூராமே வழித்தோழர்கள் இன்னும் இருக்கிறாங்க, எங்கள் ஊரில் இருக்கிறாங்க.
தம்பானம்பலம் என்ன இருக்கு
உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நேரடியாக வந்து அவங்களோட வாரிசை நேரடியாக பார்த்துக்கிடலாம். அதே மாதிரி இதில் போட்டுக்கூடிய ஊர் செந்தாமரை முதற்கொண்டு சேடப்பட்டி முதற்கொண்டு அழகு நாயக்கன்பட்டி முதற்கொண்டு அந்த ஊர் இங்கே இருக்குது, இன்னும் இருக்குது. அதே போல் நாலூர் கூட்டமைப்பு எங்கள் மடத்தினுடைய பூசாரி பார்த்தீங்கன்னா பண்டாரம் பண்டாரம் சாமியை சேர்ந்தவங்க, அவங்களும் இங்கே இருக்காங்க, இன்னமும் அவங்க தான் பூசாரியாக இருக்காங்க.
இது இந்த செப் இந்த செப்பு பட்டயமே வந்து இந்த நாலு நாலு அம்பலாரும் சேர்ந்து உங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு இந்த கோயிலை வந்து மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு விபூதி போடுறதுக்குன்னு சொல்லி எங்க அம்பலாரர் சார்பா வந்து சங்கரமூர்த்தி பண்டாரத்துக்கு எழுதியிருக்கோம். இவங்க வந்து அந்த பண்டார சங்கரமூர்த்தி பண்டார சார்ந்த வம்சாவளியில இருக்காங்க.
அவங்களுக்கு கொடுத்தது நம்ம நம்ம உங்களுக்கு கோயிலை வந்து பூஜை பண்ணுறதுக்காக
நன்றி.
வச்சிருக்காங்க.
நம்ம கொடுத்துக்கிறோம். இந்த பட்டம் அவங்களுக்கு கொடுத்துக்கிறோம், நம்மளுக்கு யாரும் கொடுக்கல, நம்ம சமுதாயத்துல கொடுத்துக்கிறோம்.
சரி, நன்றி. சரி, ஓகே. நன்றி
நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி.
இங்கே வந்து இருக்கார்.
சரி சரி
கல்யாண காட்சியெல்லாம் அங்கே முடிச்சார். அந்த காலத்துலேருந்து கல்யாணம் அன்னதானம் சடங்கு தைப்பூசம் வந்து சிறப்பாக நடக்கும்.
சரி சரி.
தைப்பூசம் அன்னதானம் நடக்கும்.
ம் ம். இப்போ நாலூர் நாட்டு அம்பலாரர் வந்து உங்களுக்கு செப்பு பட்டயம் கொடுத்துருக்காங்க. ஆ இங்கே செப்பு பட்டயம் நீங்கள் பூஜை பண்ணணும், எல்லாம் உங்களுக்கு சிறப்பான இவ்வளோ மரியாதைகள்லாம் சொல்லி.
ஆமாம் ஆமாம். இப்போ நான் வந்து வேலை காவல்துறை பூசாரி.
ஆ ஓ ஓகே ஓகே. சரி, அவங்க வழி வந்தவங்க தானே நீங்களும். ஆ சரி.
ஆமாம், நம்ம வந்து ரெண்டு மூணு நாலு வருஷம் ஆகுது.
ம் சரி.
இப்போ சமயம் நாலு வருஷத்துக்கு ஆகுது.
நாலு வருஷம். ஆ நாலு வருஷம் முன்னாடி.
உங்களுக்கு முன்னாடி.
ஆமாம், நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
சரிங்க. அதாவது அந்த பழக்க வழக்கங்கள் மரியாதைகள் எல்லாம் காப்பாற்றப்பட்டு சிறப்பான முறையில் இன்னமும் இந்த அம்பலாரர் மன்றம் வந்து சீரும் சிறப்புமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம், சிறப்பாக ஆமாம், சிறப்பாக நடக்கும்.
நீங்கள் வழிபாட்டை வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
இது சஷ்டி பூஜை, கார்த்திகை பூஜை, பௌர்ணமி பூஜை.
சஷ்டி பூஜை. ஆ ஆ சரி சரி.
பௌர்ணமி பூஜைக்கு நேரடியாக
இப்போ அந்த நாலூர் நாட்டு அம்பலாரர்லாம் இங்கே கூடுவாங்களா? விசேஷங்கள்லாம் இருக்கா?
ஆ கூடுவாங்க, எல்லாருமே வந்து
நாலூர் நாலூர் நாட்டு அம்பலாரர் கூடி இன்னும் விசேஷங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
அவங்க நடத்துவாங்க.
நல்லா நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
தைப்பூசம் அன்னதானம் நடத்துவாங்க.
நடந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.